அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், வீட்டில் ஐஸ்வர்யம் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்றால் தசமி திதியில் செய்ய வேண்டிய பூஜை. மகாலட்சுமி ஒரு இடத்தில் நிலையாக நிலைத்து தங்க மாட்டாள். இன்று ஒரு வீட்டில் மகாலட்சுமி தங்கியிருந்தால் அந்த மகாலட்சுமி நாளை இன்னொரு வீட்டுக்கு செல்வாள். பணம் இன்று வரும், நாளை வேறொரு கைக்கு செல்லும். ஆனால் நம்முடைய வீட்டில் இந்த லட்சுமி கட்டாட்சமானது நிறைவாக நிலைத்து இருக்க வேண்டும் என்று நினைத்து இந்த பூஜையை மட்டும் செய்துவிட்டால் போதும். உங்களுடைய வீட்டில் லட்சுமி கடாட்சம் அப்படியே நிலையாக நின்றுவிடும். ஐஸ்வர்யத்தை கொடுத்த மகாலட்சுமி அதை திரும்பவும் எடுத்து செல்லவே மாட்டாள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பூஜையை என்று செய்யணும், எப்படி செய்யணும், ஆன்மீக சார்ந்த பதிவை இதன் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஐஸ்வர்யம் கடாட்சம் நிலைத்து நிற்க பூஜை. இந்த பூஜையை கட்டாயம் தசமி திதி அன்றுதான் செய்ய வேண்டும். அப்போதுதான் இந்த பூஜைக்கு உண்டான பவர் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். மாதத்தில் ஒரு நாள் தசமி திதி வரும். அந்த நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். வழக்கம் போல பூஜை அறையை சுத்தம் செய்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். வீடெல்லாம் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். பூஜை அறையில் 9 தாம்பாள தட்டுகள் தேவை. 9 தாம்பாள தட்டிலும் பச்சரிசியை பரப்பி வைக்க வேண்டும். 1/4 கிலோ பச்சரிசி கொட்டி அந்த தாம்பூலத்தட்டில் முழுமையாக பரப்பி வைத்து விட்டு அதற்கு மேலே ஒரு மட்டை தேங்காய், 2 வளையல், வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், தாம்பூலம், பூ, மருதாணி, சீப்பு, இப்படி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய மங்கள பொருட்கள் உங்களால் என்ன வைக்க முடியுமோ அதை வைத்து அப்படியே பூஜை செய்யுங்கள். இந்த பொருட்களை மிக மிக அவசியமான பொருள் மட்டை தேங்காய். மட்டை தேங்காயோடு வெறும் தாம்பூலம் வைத்து கூட நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் மட்டை தேங்காய் இல்லாமல் பூஜையை செய்தால் பூஜைக்கு உண்டான பலன் முழுமையாக கிடைக்காது. தீபம், தூபம், கற்பூரம் ஆராதனை காண்பித்து உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கவும். இந்த பூஜைக்கு உங்களுடைய வீட்டுக்கு 9 திருமணம் ஆன பெண்களை அழைக்க வேண்டும். வீட்டுக்கு வந்த பெண்களுக்கு சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து பாத பூஜை செய்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பூஜைக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு பிரசாதம் வைக்கணும். சர்க்கரை பொங்கல், கேசரி, இதை போல் ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சுக்கோங்க. சின்ன சின்ன தொன்னையில் வைத்து அந்த 9 தட்டிலும் அந்த பிரசாதத்தை வைக்கணும்.
பூஜையை மன நிறைவோடு முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த சுமங்கலி பெண்களுக்கு இந்த தாம்பூல தட்டோடு மட்டை தேங்காயோடு அதன் மேலே இருக்கும் பொருட்களை அப்படியே தானம் கொடுத்து விட வேண்டும். அவ்வளோதான். இந்த பூஜையை மன நிறைவோடு செய்யுங்கள். உங்கள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் தாண்டவம் ஆட வேண்டும். தீர்க்க சுமங்கலி வரம் வேண்டும். வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு இந்த வழிபாட்டை மன நிறைவோடு இந்த 9 பெண்களுக்கு இந்த தானத்தை செய்துவிட்டால் போதும். மகாலட்சுமி தேவி உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே செல்வம் நிலையாக இருக்கவும், ஆரோக்கியம் நிலையாக இருக்கவும், ஐஸ்வர்யம் நிலையாக இருக்கவும் ஆசீர்வாதத்தை வழங்கிவிட்டு செல்வார்கள் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டு உள்ளது. உங்களுக்கும் அஷ்ட ஐஸ்வர்யம் மகாலட்சுமி ஆசீர்வாதமும் தேவை என்றால் மேல் சொன்ன சார்ந்த வழிபாட்டை நீங்கள் செய்து பலனை பெறுங்கள். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.